பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசும் பொழுது, சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 2 கோடியே 46 லட்சம் ரூபாய் புலியகுளம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி வகுப்பறைகள் கட்டுவதற்காக நிதியை ஒதுக்கியுள்ளதாகவும், இந்த மகளிர் கல்லூரி துவங்கப்பட்டு சிறிது வருடங்கள் ஆனாலும் கூட அதிக எண்ணிக்கையில் இங்கு இருக்கக்கூடிய அத்தனை பாடத்திட்டங்களுக்கும் பெண்கள் முழுமையாக நிரம்பி உள்ளதாகவும், வகுப்பறைகள் நல்ல முறையில் சென்று கொண்டுள்ளதாகவும், இங்கு கூடுதலாக வகுப்பறைகள் கட்டப்பட்டால் பட்ட மேற்படிப்பு படிக்கின்ற படிப்புகளுக்கு அனுமதி கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும் என்று கூறியவர், இளங்கலை பட்டம் மட்டுமல்ல, இந்த கல்லூரியில் முதுகலை பட்டமும் பெறக்கூடிய வாய்ப்பு ஏழை பெண்களுக்கு கிடைக்கும் என்ற காரணத்தால் இன்று 6 புதிய வகுப்பறைகள் மற்றும் 2 கழிப்பறைகள் உள்ளிட்ட தனியான பிளாக்கிற்கு எம்எல்ஏ டெவலப்மெண்ட் நிதி ஒதுக்கி இன்று அந்த வேலையை துவங்கியுள்ளதாக கூறினார். தமிழகத்தில் உயர்கல்வி படிக்கின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை இந்திய அளவில் அதிக சதவீதம் என்றவர், ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதற்கென ஒரு சூழலை உயர்கல்விக்கு உருவாக்குவதற்கு மிக நீண்ட காலமாக தமிழகத்தில் தனி பெருமை உண்டு என்றும், தனியார் பங்களிப்புகள் அதிகமாக கொண்டுள்ள சூழ்நிலைகள் அரசு கல்லூரிகள் தான் ஏழை குழந்தைகளுக்கு ஒரு சலுகை கட்டணங்களில் தரமான உயர்கல்வி வழங்குகின்ற நிறுவனங்களாக உள்ளதாகவும், ஆனால் அவர்களுக்கு காலத்திற்கு ஏற்ப தேவைகளுக்கு ஏற்ப அரசாங்கத்தின் நிதி உதவி கிடைப்பதில் சிரமம் இருப்பதாகவும் தாமதம் ஏற்படுவதாகவும், இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் இந்த வேளை பெண்களுக்கான அரசு மகளிர் கல்லூரி அடுத்த கட்டத்திற்கு வளர வேண்டும் என்ற நோக்கில் இந்த முயற்சிகளை செய்து கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தவர். இது மட்டுமல்ல, அரசு கலை கல்லூரி இந்த தொகுதியில் இருக்கின்ற மற்றொரு கலை கல்லூரிக்கு 1 கோடி ரூபாய் சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்து அங்கு 4 வகுப்பறைகள் கட்டிக்கொண்டுள்ளதாகவும், உயர்கல்வியிலேயே ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறுகின்ற வகையில் இந்த உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை ஒதுக்குவது என்பது மிகுந்த மகிழ்வை கொடுப்பதாக கூறினார். தமிழகத்தில் SIR பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டுள்ளதாகவும், இந்த SIR பணிகள் பொதுமக்கள் ஆர்வத்துடன் வந்து தங்களை பதிவு செய்து கொள்வதும் அவர்களுடைய விவரங்களை பதிவேற்றத்திற்காக தாங்களாகவே தானாக முன்வந்து தேர்தல் நிலை அலுவலர்கள் அணுகுவதுமாக ஒரு உற்சாகமான விதத்தில் வாக்காளர் தீவிர திருத்தம் நடைபெற்றுக் கொண்டுள்ளதாக கூறினார். 11ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ள இந்த காலகட்டத்தில் வாக்காளர்கள் பதிவு செய்கின்ற ஒரு நபர் கூட விடுபடாமல் அத்தனை பேரும் அந்த பட்டியலில் தங்களுடைய பெயர் சரியாக பதிவேற்றம் செய்யப்பட்டு இருக்கின்றதா என்று ஆன்லைன் வாயிலாகவும் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றும், விண்ணப்பத்தை கொடுத்தோம் மட்டும் என்று இல்லாமல் அரசியல் கட்சி முகவர்கள் செய்தாலும் பொதுமக்கள் அந்த பணியினை பார்த்து கொண்டால் இந்த பணி என்பது முழுமையாக முடிவதற்கு வாய்ப்பு உண்டு என்றார்.
தேர்தல் பணிகளை பாரதிய ஜனதா கட்சி முழுவீச்சில் மேற்கொண்டு வருவதாகவும், எங்களுடைய அத்தனை சட்டமன்ற தொகுதிகளிலும் தொகுதி மாநாடு வருகின்ற 7ஆம் தேதி தமிழகம் முழுக்க நடைபெற உள்ளதாகவும், இதில் வாக்குச்சாவடி முகவர்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் கலந்து கொண்டு இப்பொழுது நடைபெற்று இருக்கக்கூடிய SIR பணிகளையே தங்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது என்பதை பற்றி, வரக்கூடிய தேர்தல் எப்படி பூத் கமிட்டி பணிகள் மேற்கொள்வது என்பது தொடர்பாக அந்த கூட்டத்தில் அவர்கள் அதற்கென்று சரியான திட்டங்களை தீட்டி பணிகளை மேற்கொள்வார்கள் என்றார். 50 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுகிறது என்றால் 2.5 லட்சம் வாக்காளர்கள் இருக்கின்ற எங்கள் தொகுதியில் ஒரு முறை கூட 52-53% வாக்குப்பதிவு நடைபெறவில்லை என்றும், ஏனென்றால் குறிப்பாக நகர்ப்புற பகுதிகளில் அதிகமாக வீடு மாறுவது, பணிக்காக வந்து கொஞ்ச காலம் இருப்பது, பிறகு சென்று விடுவது, இறந்தவர்கள் பெயரை எடுத்து அதை சீராக வாக்காளர் பட்டியல் தயாரிப்பது நீண்ட காலமாக நடக்கவில்லை என்று தெரிவித்தவர், இந்த காரணங்களால் இப்பொழுது யார் உண்மையான வாக்காளர்கள் மட்டுமே இந்த பட்டியலில் இருப்பார்கள் என்றார். திருப்பரங்குன்றத்தில் தீபமேற்றுவது தமிழக அரசு மேல்முறையீடு செய்தது குறித்தான கேள்விக்கு, திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது பன்னெடுங்காலமாக இருக்கக்கூடிய இந்துக்களின் கனவு என்றும், இந்து முன்னணி பேரியக்கம் இதற்காக தொடர்ச்சியான போராட்டங்கள், சட்ட போராட்டங்கள் நடத்தி உயர்நீதிமன்ற மதுரை கிளை இதற்காக தீர்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தவர், இதில் திமுக அரசு எப்பவுமே இந்துக்களுடைய கோவில்கள், வழிபாட்டு முறைகள், உரிமைகள் என்று சொன்னால் இரண்டாம் பட்சமாக பார்ப்பதுதான் வழக்கம் என்றவர், உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் அன்று முருகனுக்கு ஏற்றக்கூடிய தீபத்திற்கு அனுமதி கொடுத்து உள்ளதாகவும், இங்கு எல்லா மதங்களும் சமமாக பார்க்க வேண்டும், எல்லா மதத்தவர்களுக்கும் அவர்களுடைய வழிபாட்டு உரிமைகள் உண்டு, ஆனால் கார்த்திகை தீப தினத்தில் முருகனுடைய மலையில் தீபம் ஏற்றுவதற்கு இவ்வளவு பெரிய போராட்டம் இந்த நாட்டில் நடத்த வேண்டியுள்ளதாகவும், திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அரசியல் கட்சிகளுக்கு சிறுபான்மையின மக்கள் ஏதாவது பிரச்சனையா, அவர்கள் அமைதியாக இருந்தால் கூட இவர்கள் தூண்டி விடுவதாகவும் குற்றம் சாட்டியவர், ஏனென்றால் அவர்களுக்கு இவர்கள்தான் பாதுகாவலர்கள் என்பது போன்ற வேஷம் போடுவதாகவும் கூறியவர், இந்துக்களுடைய உரிமைகள் பறிபோகின்ற அளவிற்கு தொடர்ச்சியாக திமுக அரசு செயல்பட்டு வருவதாகவும், நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியும் திருப்பரங்குன்றத்தில் முருகனுக்கு தீபமேற்றுவதற்கு அரசுக்கு மனசு வரவில்லை என்றார். நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு சென்றுள்ளதாகவும், திருப்பரங்குன்றம் மலை என்பது வேறு ஏதேனும் நாட்டில் உள்ளதா, நம்மூரில் இருக்கின்ற நமது முருகன் கோவிலில் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட அரசாங்கம் மேல்முறையீடு சென்று இந்த பிரச்சனையை சிக்கலாக பார்ப்பதாக கூறினார். நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதித்து அங்கு கார்த்திகை தீபம் நல்ல முறையிலே நடக்க வேண்டும் என்றும், கிட்டத்தட்ட 1947ஆம் ஆண்டு வரை தீபமேற்றி வந்ததாகவும், கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு உத்தரவு வந்தும் கூட அமல்படுத்துகின்ற பணியை மேற்கொள்ள வேண்டும், தமிழக அரசு மீண்டும் ஒரு சிக்கல் உருவாக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு என்றார். டிடிவி தினகரனை அழைப்பதற்கு தேவையில்லை என பாஜக மாநில தலைவர் கூறியுள்ளார். கூட்டணி வலுவில்லாத நிலையில் உள்ளது என்ற கேள்விக்கு, வலுவான கூட்டணியா அல்லது வலுவில்லா கூட்டணியா இன்னும் ஒரு மாதத்தில் தெரிந்துவிடும். ஏனென்றால் தேர்தல் நெருங்க நெருங்க யாரால் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோற்கடிக்க முடியும் என்கின்ற எண்ணத்தில் மக்கள் இருப்பதாகவும், அதனால் அதற்கு வலுவான கூட்டணி என்று சொன்னால் இன்று இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திமுகவை தோற்கடிக்கின்ற ஒரே கூட்டணி. இதை புரிந்து கொண்டு அத்தனை பேரும் இந்த அலங்கோல ஆட்சியை, அரைகுறை ஆட்சியை, திராவிட மாடல் மக்கள் ஏமாற்றுகின்ற ஆட்சியை அனுப்ப வேண்டும் என்றால் அதற்கான வலிமையையும் வளமையையும் மக்கள் செல்வாக்கு இருக்கின்ற ஒரே ஒரு கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி என்றார். நம்பரில் எண்ணிக்கை வைத்து பார்த்தால் நாங்கள் தான் பலமாக இருக்கின்றோம், அதனால் நாங்கள் வலுவிழக்கவில்லை என்றார். அதிமுக பாஜக தவிர வேறு எந்த பெரிய கட்சிகளுடன் கூட்டணி இல்லை, கூட்டணியில் இருக்கிற கட்சிகளும் தற்போது இல்லை என்ற கேள்விக்கு அதிமுக பெரிய கட்சி இல்லையா, பிஜேபி பெரிய கட்சி இல்லையா, அப்பொழுது அங்கிருக்கிற கட்சிகள் மட்டும் பெரிய கட்சிகளோ, கம்யூனிஸ்ட் பெரிய கட்சியா, காங்கிரஸ் பெரிய கட்சியா, எல்லாம் நம்பர்களில் எழுதி வைத்து உள்ளதாகவும் விமர்சித்தார். தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, தவெக கூட்டணி செல்கின்ற சூழல் உருவாகி உள்ளது என்ற கேள்விக்கு அவர்கள் கூறவில்லை, நீங்களே உருவாக்குகிறீர்களா, அவர்கள் அங்கு செல்வார்கள், இவர்கள் இங்கு செல்வார்கள் என்று யாரும் யாரை எப்படி பார்க்க வேண்டும் என்பது டெல்லி தலைமை பார்ப்பார்கள் என்றார். ஓபிஎஸ் அமித்ஷாவுடன் சந்திப்பு குறித்தான கேள்விக்கு ஒரு மாதம் பொறுங்கள், இதைவிட பிரம்மாண்டமான கூட்டணியை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்றார். தமிழகத்தின் மும்முனை போட்டிகளுக்கு வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்விக்கு தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் இந்த மும்முனை போட்டி கடந்த காலத்தில் பார்த்ததாகவும், மூன்றாவது அணி யாருடைய வாக்குகளை அவர்கள் பிரிக்கிறார்கள் என்றும், எப்பொழுதும் தமிழகத்தில் இரண்டு கூட்டணி இல்லாமல் மூன்றாவது கூட்டணிக்கு கொஞ்சம் வாக்குகள் சென்று கொண்டுள்ளதாகவும், ஒரு காலத்தில் விஜயகாந்த் மற்றும் கமலஹாசன் அதனால் அந்த மூன்றாவது அணிக்கு சிறிய வாக்கு வங்கி உள்ளதாக கூறினார். ஆனால் அது எப்பொழுதும் வெற்றி பெற்றதல்ல. தேர்தல் நெருங்க நெருங்க மக்கள் ரசிப்பார்கள், கூட்டமாக சென்று வேடிக்கை பார்ப்பார்கள். தேர்தல் நெருங்குகின்ற போது யாரை அனுப்ப வேண்டும் என்பதில் மக்கள் தெளிவாக இருப்பார்கள். அதற்கு பிறகு அந்த இடத்தில் இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணிதான். 3 முனை போட்டியிட்டதாகவும் தற்பொழுது 4 முனை போட்டி வாய்ப்புகள் உள்ளதாகவும் நாம் தமிழர் கட்சி சீமான், விஜய், அதிமுக மற்றும் திமுகவின் வாக்குகள் எந்த வகையில் பிரியாது என்ற கேள்விக்கு யார் கூறியது திமுக வாக்குகள் பிரியாது என்று? இப்பொழுது திமுக கட்சியினரை எப்பொழுது வீட்டுக்கு இவர் போவார் என்று இருப்பதாகவும் அந்த அளவிற்கு அராஜகம் கட்சியிலும் ஆட்சியிலும் நடப்பதாக தெரிவித்தார். திமுகவின் ஓட்டு திமுகவிற்கு செல்லும் என்று நினைக்காதீர்கள், திமுகவினரே இந்த அரசு எப்படியாவது போனால் போகட்டும் என்று மக்கள் நினைப்பதாக கூறினார். இந்த தேர்தலில் கூட்டணி ஆட்சி என்பது அனைத்தும் பேசு பொருளாக உள்ளது, அதற்கான சாத்தியம் உள்ளதா என்ற கேள்விக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியை பற்றி நீண்ட நாள் பேசிக் கொண்டுள்ளதாகவும், காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி பற்றி பேசியதாகவும், கூட்டணி ஆட்சி என்பது ஒரு கருத்து இருந்து கொண்டுதான் உள்ளது, அதற்கான சூழல் வரும்பொழுது பார்க்கலாம் என்றார். கூட்டணி ஆட்சியில் பாஜகவிற்கு வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்விக்கு 2026 தேர்தல் முடிந்த பிறகு அது பற்றி பேசலாம் என தெரிவித்தார். பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கிய இடங்களில் மாற்று மதத்தினர் நிற்பது குறித்தான கேள்விக்கு அரசியலமைப்பு சட்டப்படி ஒருவர் மதம் மாற்றிவிட்டார், அவர் பட்டியல் இனத்தை சார்ந்தவராக இருந்தால் அந்த பட்டியலினத்திற்கு கொடுக்கின்ற சலுகைகள் உரிமைகளை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. சட்டமும் அதைதான் கூறுகிறது. ஆனால் சட்டத்தை எப்படியாவது ஏமாற்றிக் கொண்டு இருப்பதாகவும், நிறைய இடங்களில் இந்து என்றும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இந்து என்று சான்றிதழை பெற்றுக்கொண்டு தேர்தலில் நிற்பதாகவும், ஆனால் வெளிப்படையாக மாற்று மதத்தினர் நிகழ்ச்சியில் சென்றுதான் அந்த மதத்தை சார்ந்தவர் என்று சொல்லிக்கொண்டு உள்ளதாகவும், அதை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கும் பொழுது நீதிமன்றம் தெளிவாக கூறுவதாகவும், ஏன் இந்து மதத்தில் தான் தீண்டாமை கொடுமை இருக்கு, இந்து மதத்தில் எல்லா பாகுபாடும் இருக்கு என்று சொல்லிதான் அந்த மக்களுக்கு தனியான இடஒதுக்கீடு கொண்டு வந்து அவர்களை பாதுகாப்பதாகவும் உரிமைகளை சேர்ப்பதாகவும், கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் பல்வேறு திட்டங்கள் அந்த மக்களுக்காக கொடுப்பதாகவும், ஆனால் எங்கள் மதத்தை மாற்றிவிட்டால் ஜாதி வித்தியாசம் கிடையாது என்று கூறி மதம் மாற்றிவிட்டு திரும்பவும் மதம் மாறிய பின்பு பட்டியலினத்திற்கு சார்ந்தவர்களுக்கு தனியான சுடுகாடு, தனியாக சர்ச், இது போன்ற நிறைய விஷயங்கள் தற்போது பார்த்து கொண்டுள்ளதாகவும், அப்பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் இந்து பட்டியலின சார்ந்தவர்களுக்கு கொடுக்கின்ற உரிமைகள் மதம் மாறிவிட்ட அவர்களுக்கு அனுபவிக்கின்ற போது சட்டத்திற்கு எதிரானது என்று அதைத்தான் பல்வேறு தீர்ப்புகள் கூறிக்கொண்டு உள்ளதாகவும், அதை பற்றி விழிப்புணர்வு தற்பொழுதுதான் மக்களுக்கு வந்து கொண்டுள்ளதாகவும் கூறினார். தேசிய ஜனநாயக கட்சி எப்பொழுது முழுமை பெறும் என்ற கேள்விக்கு தேர்தல் வாக்களிக்கும் வரை வந்து சேர்ந்து கொண்டுதான் இருப்பார்கள் என்றார். முழுமை எப்பொழுது வரும்? 2026 தேர்தலில் அத்தனை பேரும் எங்களுக்கு வாக்களிக்கும் போது முழுவதும் என்றார். புதுச்சேரியில் விஜய் ரோடு ஷோ அனுமதி குறித்த கேள்விக்கு என்ன கட்டுப்பாடுகள் உள்ளதோ அதை பின்பற்ற வேண்டும் என்றார். நடிகர் கமலஹாசனின் கட்சியை தோற்கடித்தீர்கள், அதுபோன்று தவெக உங்களுக்கு எதிராக போட்டியிட்டால் என்ற கேள்விக்கு இப்பொழுது அந்த கட்சி எங்குள்ளது? திமுகவுடன் இணைந்துள்ளது என்றார். கோவையில் அதிமுக கூட்டணியில் பாஜகவிற்கு ஒரு தொகுதி கிடைத்தது. இந்த முறை 4 தொகுதிகள் கேட்பதாகவும் தகவல் வருவது குறித்தான கேள்விக்கு டெல்லியில் தலைவர்கள் முடிவு செய்வார்கள், எத்தனை கூட்டணி, யார் வேட்பாளர் என்பதெல்லாம் தலைமைதான் முடிவு செய்யும் என்றார்.
மதங்களும் சமமாக பார்க்கப்பட வேண்டும். எல்லா மதத்தவருக்கும் அவர்களுடைய வழிபாட்டு உரிமை உண்டு. ஆனா கார்த்திகை தீபத்துக்கு முருகனோட மலையில தீபம் ஏத்துறதுக்கும் இவ்வளவு பெரிய போராட்டம் இந்த நாட்டுல நடத்த வேண்டியதா இருக்கு. இது இன்னைக்கு யதார்த்தம். திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி அரசியல் கட்சிகள் சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா இல்ல அவர்கள் அமைதியா இருந்தா கூட அவங்கள போய் இவங்க தூண்டி விடுவாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு இவர்கள் தான் பாதுகாவலர் மாதிரி ஒரு வேஷம் போடுறதுக்காக இந்துக்களுடைய உரிமைகளை பறிபோகின்ற விதத்தில் தொடர்ச்சியாக திமுக அரசு செயல்பட்டு வருகிறது. நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு மலை மேல கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு கூட அரசாங்கம் அனுமதிக்கிறதுக்கு மனசு வரல. நீதிமன்ற தீர்ப்பை ஏத்து உடனே மேல்முறையீடு போயிருக்காங்க. என்ன, திருப்பரங்குன்ற மலைங்கிறது வேற எங்கேயோ நாட்டுல இருக்கா? நம்ம ஊர்ல இருக்கிற நம்ம முருகன் கோயில்ல கார்த்திகை தீபத்தை ஏத்துறதுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட அரசாங்கம் வேண்டுமென்றே இப்போ மேல்முறையீடு போய் இந்த பிரச்சனையை சிக்கலாக்க பார்க்கிறது. அதனால் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதித்து அங்கு கார்த்திகை தீபம் நல்ல முறையிலே நடப்பதற்கு கிட்டத்தட்ட 1947 வரைக்கும் அங்க தீபம் ஏத்திட்டு தான் இருந்தோம்.
கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கான உத்தரவு வந்ததை அமுல்படுத்துகின்ற பணியினை செய்ய வேண்டுமே தவிர தமிழக அரசு இதில் மீண்டும் ஒரு சிக்கலை உருவாக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு.
சென்னையில மீண்டும் வந்து
கூட்டணி வந்து எல்லா கட்சியும் வலுப்படுத்தக்கூடிய நிலையில டிடிவி தினகரன் அவரை அழைப்பதற்கு தேவையில்லைன்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் சொல்லியிருக்காரு. இப்ப வந்து இந்த கூட்டணி ஒரு வலுவில்லாத ஒரு நிலையில இருக்கு.
வலுவில்லாத கூட்டணியா வலுவான கூட்டணியாங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மாசத்துல தெரிஞ்சிரும். ஏனென்றால் தேர்தல் நெருங்க நெருங்க யாரால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல மக்கள் இருக்கிறார்கள். அதனால் அதற்கு ஒரு வலுவான கூட்டணி அப்படின்னு சொன்னா இன்று இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திமுகவை தோற்கடிக்கின்ற ஒரே கூட்டணி. இதை புரிந்து கொண்டு அத்தனை பேரும் இந்த அலங்கோல ஆட்சியை, அரைகுறை ஆட்சியை, திராவிட மாடல் மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியை அனுப்ப வேண்டும் என்றால் அதற்கான வலிமையும் பலமும் மக்கள் செல்வாக்கும் இருக்கின்ற ஒரே கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி.
எனக்கு
அதனால வலுவிழந்திருக்கு. ஒரு சில எண்ணிக்கை நம்பரோட எண்ணிக்கையில வச்சு பார்த்தாலும் நாங்க தான் பலமா இருக்கிறோம். அதனால இது வலுவெல்லாம் இழக்கலைங்க.
ஏன்னா அதிமுக பாஜக தவிர பெரிய கட்சிகள் எதுவுமே இல்லை. ஏற்கனவே இருந்த கட்சியும் ஒன்னொன்னா வந்து இது ரெண்டை தவிர வேற கட்சிகள் இல்லை அப்படின்னு.
அதிமுக பெரிய கட்சி இல்லையா? பிஜேபி பெரிய கட்சி இல்லையா? அப்ப அங்க இருக்கிறது மட்டும் என்ன பெரிய கட்சிகள் எல்லாம்? கம்யூனிஸ்ட் பெரிய கட்சியா? காங்கிரஸ் பெரிய கட்சியா? எல்லாம் நம்பர்ல எழுதி எழுதி வச்சிருக்காங்க, அவ்வளவுதானே.
ஏன்னா தேமுதிக இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்ப இவங்க தவெக கூட கூட்டணி போறக்கூடிய ஒரு சூழல் இருக்க மாதிரி இருக்கு.
இல்ல அப்படின்னு சொன்னாங்களே உங்ககிட்ட? இல்ல இல்ல, நீங்களே உருவாக்கிறீங்க.
அவங்க
அவங்க அங்க போவாங்களா, இவங்க இங்க போவாங்களா?
அப்ப
நான் என்ன சொல்றேன், இங்க பாருங்க,
பாஜக கூட்டணிக்கு அவங்க ரெண்டு பேரும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
அதான் இப்படி போனா இப்படி, அப்படி இல்லையா நேரா கொண்டு வந்து இங்க இல்லையா?
கதை விஜய் வராரு,
பாமக தேமுதிக ரெண்டும் இருக்க வாய்ப்பு இருக்கா?
இங்க பாருங்க, நான் சொன்னது ஒரே விஷயம்தான்.
அமித்ஷா விஜய் நேரடியா மீட் பண்றாரு அப்படின்னாங்க. அதான் முதல் கேள்வியே கேட்டேன், இப்ப அமித்ஷா வராருன்ட்டு. அதான் ஒரு மாசம் டைம் கேட்டீங்க.
யாரு யார எப்ப பார்க்கணும், எப்படி பார்க்கணும் எல்லாம் வந்து டெல்லிக்காரங்க கரெக்டா பாப்பாங்க.
ஓபிஎஸ் வேற இன்னைக்கு அமித்ஷா மீட் பண்ணியிருக்காரு, ஆடிட்டர் குருமூர்த்தியோட போய் மீட் பண்ணியிருக்காரு.
அது உங்களுக்கு எல்லாம் தெரியுது இல்ல?
இல்ல அது அந்த
வெற்றி
அதான் சொன்னேன், ஒரு மாசம் பொறுங்கப்பா, இதை விட பிரம்மாண்டமான கூட்டணியா நாங்க கொண்டு வரோம்.
சந்திப்பு தமிழகத்தை வந்து அரசியல் மாற்றத்திற்கு ஏதாவது
இந்த தேர்தல மும்முனை போட்டிக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு?
தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் இந்த மும்முனை போட்டி அப்படிங்கறத நம்ம கடந்த காலத்துல பார்த்தோம். அந்த மூன்றாவது அணி அப்படிங்கிறது யாரோட வாக்குகளை அவர்கள் பிரிக்கிறார்கள் ஒன்று. இன்னொன்று, எப்பவுமே தமிழ்நாட்டுல இரண்டு கூட்டணி இல்லாம ஒரு மூன்றாவது கூட்டணிக்கு கொஞ்சம் வாக்குகள் எப்பவுமே போயிட்டு தான் இருக்கும். அது ஒரு நேரத்துல திரு விஜயகாந்த் அவர்கள் வந்தாரு, அதுக்கப்புறம் கமலஹாசன் அவர் வந்தாரு. அதனால இந்த மூன்றாவது அணி அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறிய வாக்கு சதவீதம் எப்பவுமே இருக்கு. ஆனா அது எப்போதும் வெற்றி பெற்றது அல்ல. தேர்தல் நெருங்க நெருங்க மக்கள் அது வரைக்கும் எல்லாம் ரசிப்பாங்க, எல்லாம் கூட்டமா போய் பார்ப்பாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க, ஏனென்றால் தொடர்ச்சியா தேர்தல்ல நானும் நின்னுட்டு இருக்கேன்.
தேர்தல் நெருங்குகின்ற பொழுது யாரை அனுப்ப வேண்டும் என்பதில் மக்கள் தெளிவாக இருப்பார்கள். அப்போது அந்த இடத்திலே இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி தான்.
ஏன்னா 3 முனை போட்டியை தாண்டி இந்த தடவை 4 முனை போட்டி இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. நாம் தமிழர் சீமான் வந்து எங்களுடைய கூட்டணி மக்களோட தான் அப்படின்றாரு. விஜயும் அதே போல அவர் தான் முதலமைச்சர் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் வராரு. அதிமுக ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம். இப்படி இருக்கும்போது திமுகவின் வாக்குகள் வந்து எந்த வகையிலையும் பிரியாது. ஆனா அதிமுகவுடைய வாக்குகள்
யாருங்க சொன்னது திமுக வாக்கு பிரியான்னு? இந்த தடவை திமுக கட்சிக்காரங்களே இவங்க எப்பங்க வீட்டுக்கு போவாங்கன்னு கேட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அராஜகம் கட்சியிலையும் நடக்குது, ஆட்சியிலையும் நடக்குது. திமுக ஓட்டெல்லாம் திமுக போகணும் இந்த தடவை நினைக்காதீங்க. திமுக காரங்களை எப்படியாவது இந்த கவர்மெண்ட் போனா போக போகுது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
எத்தனை போட்டிகள் இருந்தாலும் இந்த தேர்தலில் மட்டும் வந்து கூட்டணி ஆட்சிங்கிறது வந்து தமிழ்நாட்டுல வந்து எல்லாத்துலயும் பேசு பொருளா இருக்கு. நிறைய தலைவர்கள் பேசுறாங்க. அதுக்கான சாத்தியம் இருக்குங்களா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கூட கூட்டணி பத்தி ரொம்ப நாளா பேசிட்டு இருந்தாங்க.
ஏன்னா இது ஆரம்பத்துல கிளம்புறது பாஜக தான்.
அப்புறம் காங்கிரஸ், இருங்க இருங்க, காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி ஆட்சியை பத்தி பேசினாங்கல்ல. கூட்டணி ஆட்சிங்கிறது ஒரு கருத்து எப்பவுமே நீங்க சொல்ற மாதிரி இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா அதற்கான சூழல் வரும்போது அதை பார்க்கலாம்.
ஏன்னா பாஜகவே இதை ஆரம்பிச்சது, தமிழகத்தை
பாஜக சார்ந்ததான்
அப்படியா?
கூட்டணின்றதை ஆரம்பிச்சதே பாஜக தான்.
அதான் அந்த கூட்டணி ஆட்சி சாத்தியமா 2026?
நான் தான் சொல்றேன், திமுகவோட கவர்மெண்ட்ல வந்து மீதி இருக்கிற எல்லாரும் பாவம். அவங்க கூட்டணியில இருக்கிற எம்எல்ஏவே எனக்கு பக்கத்துல உட்கார்றாங்க, அதான் சொல்றாங்க, நாங்க பேர் தாங்க கூட்டணி, எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்கிறாங்க. புரியுதுங்களா?
அதான் கூட்டணியில ஆட்சி அதிகாரம் வந்து வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன் பாஜக கிட்ட.
26 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை பத்தி எல்லாம் பேசலாம்.
பட்டியலின சமுதாயத்திற்கான அந்த இந்து மதத்துக்கு மட்டும்தான் அந்த பட்டியல் சமுதாயம் அங்கீகாரம் இருக்கு, மித்தவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அலகாபாத் உதயவர்மன் சொல்லியிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நிறைய தொகுதியில வந்து பட்டியல் அந்த அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியில வந்து நிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா வேற மாற்று மதத்தை சேர்ந்தவங்க நின்றுட்டு இருக்காங்க. அது எப்படி நம்ம தடுக்க முடியும்?
அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒருவர் மதம் மாறிவிட்டால், அவர் பட்டியலினத்தை சார்ந்தவராக இருந்தால் அந்த பட்டியலினத்திற்கு கொடுக்கப்படக்கூடிய சலுகைகள், உரிமைகளை வந்து அவர்கள் அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. சட்டம் அதுதான் சொல்லுது. ஆனா சட்டத்தை எப்படியாவது ஏமாத்திட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதால நாங்க கூட நிறைய இடங்கள்ல பாக்குறோம், தேர்தல் வழக்குகள்ல பாக்குறோம், மதம் மாறிவிட்டு ஹிந்து அப்படின்னு ஆதி திராவிடரோ அல்லது வேற ஏதாவது ஒரு அந்த பட்டியலின வகுப்பை சார்ந்தவங்க அந்த சர்டிபிகேட்டை வாங்கி எலெக்ஷன் நிக்கிறதும், ஆனால் வெளிப்படையாக மாற்று மதத்தோட நிகழ்ச்சிகளுக்கு போய் தான் அந்த மதத்தை சார்ந்தவன்னு சொல்லிட்டு இருக்கிறதும், அதெல்லாம் தான் இன்னைக்கு கோர்ட்ல வந்து கேஸ் போடும்போது கோர்ட்டு தெளிவா சொல்லுது. ஏன் நீங்க ஹிந்து மதத்துலதான் தீண்டாமை கொடுமை இருக்கு, ஹிந்து மதத்துலதான் பாகுபாடு இருக்குன்னு சொல்லிதான் அந்த மக்களுக்கு தனியான ஒரு இடஒதுக்கீடை கொண்டு வந்து அவங்கள நாம பாதுகாக்கிறோம், அவங்களுக்கு உரிமைகளை கொண்டு வந்து சேர்க்கிறோம், கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம்னு பல்வேறு திட்டங்கள் அந்த மக்களுக்காக கொடுக்கப்படுகிறது. ஆனா எங்க மதத்தை மாறிட்டோம்னா ஜாதி வித்தியாசமே கிடையாது அப்படின்னு சொல்லி மதம் மாறிவிட்டு திரும்பவும் மதம் மாறினதுக்கு அப்புறம் நீங்க பட்டியலாந்தை சார்ந்தவங்களுக்கு தனியா ஒரு சுடுகாடு, அவங்களுக்கு தனியா சர்ச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அரசியலமைப்பு சட்டம் ஹிந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கின்ற உரிமைகளை மதம் மாறிவிட்டு அவர்கள் அனுபவிக்கின்ற பொழுது அது சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது. அதைத்தான் பல்வேறு தீர்ப்புகள் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கு. இதை பத்தின விழிப்புணர்வு இப்பதான் மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு.
அக்கா, இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி எப்போ வந்து முழுமை பெறும்?
எலெக்ஷன்ல ஓட்டு போடுற வரைக்கும் எங்க கூட வந்து சேர்ந்துட்டே இருப்பாங்க. முழுமை எப்ப வரும்? 2026 தேர்தல்ல அத்தனை பேரும் எங்களுக்கு ஓட்டு போடும் போது முழுமை பெறும்.
அது வரைக்கும் தான் இருக்கும்.
ஏற்கனவே தமிழ்நாடு வந்து புதுச்சேரியிலேயே விஜய்க்கு வந்து ரோட் ஷோக்கு மறுப்பு.
அப்படியா? அது என்ன கட்டுப்பாடு இருக்கோ அதை ஃபாலோ பண்ணணும்ல.
அது இல்லைன்ட்டாங்க, அனுமதி இல்லைன்ட்டாங்க.
அது கவர்மெண்ட்டும் அவங்களுக்கும் இருக்கிற முடிவு.
அக்கா, ஒரே ஒரு கேள்வி, அக்கா, ஒரே ஒரு கேள்வி.
அதுக்கு நான் என்ன சொல்றது?
ஏற்கனவே கமலை நீங்க தோற்கடிச்சிருக்கீங்க. அப்படி இருக்கிறதுல தவெக உங்களுக்கு எதிராக தான் போட்டியிடுதுன்னா அந்த ஃபெமிலியாரிட்டியை எப்படி தோற்கடிக்க வியூகம் வைப்பீங்க? ஏற்கனவே கமல் அவர்களை நீங்க தோற்கடிச்சிருக்கீங்க.
எனக்கு புரியல. தவெக?
ஒரு நடிகர் கட்சி வந்து நீங்க தோக்கடிச்சிட்டீங்க. இப்ப அதே மாதிரி ஒரு நடிகர் கட்சி தவெக
ஆமா, இப்ப அந்த கட்சி எங்க இருக்குது? அந்த கட்சி எங்க இருக்குது?
திமுக. திமுக.
திமுகவோட போய் சேர்ந்துடுச்சு.
கோவையில கடந்த முறை ஒரு தொகுதி அதிமுக கூட்டணியில் உங்களுக்கு கிடைச்சது.
கேள்வி
இந்த முறை வந்து 3ல இருந்து 4 தொகுதி கோவையில கேட்கப்படுறதா ஒரு தகவல், உண்மையா? கூடுதல் தொகுதி பாஜக.
அது டெல்லியில எங்களோட தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க.
அக்கா, விஜய் கட்சி திமுக.
எந்த டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை கூட்டணி, யாரு வேட்பாளங்கிறதெல்லாம் பார்லிமெண்ட் போர்டுல நானும் தான் இருக்கேன். அதனால அங்கதான் முடிவாகும்.
நீங்களும் இந்த முறை வந்து தெற்குல இருந்து வடக்குக்கு போறதா ஒரு தகவல்
இப்படியே எல்லாம் பரப்பிட்டு இருக்கிறீங்க.
அக்கா, விஜய் கட்சி திமுக போய் சேர்ந்துருக்கிறீங்க.
இல்ல? அது உண்மையா?
அதான் சொல்றேனே, நான் எந்த தொகுதி,
அக்கா
மீண்டும் இதே தெற்கு தொகுதி தானே எப்படி?
நான் வேட்பாளரா இல்லையாங்கிறதெல்லாம் தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும் இல்லையா? கட்சி முடிவெடுக்கிறத நான் ஃபாலோ பண்ணுவேன். கட்சி என்ன சொல்லுதோ அதை நான் கேட்பேன்.
அக்கா கமல்,
ஆனா கடந்த முறை வந்து உங்களுடைய விருப்பம் தான் வந்து தெற்கு தொகுதியில போட்டியிடணும்னு நினைச்சீங்க, தெற்கு தொகுதி கொடுத்திருந்தாங்க.
இப்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறியாப்பா?
அக்கா கமல் மாதிரியே விஜய் கட்சி திமுக போய் இணைந்திருக்கிறீங்க.
நான் சொல்றது அந்த சொல்ற பதிலோட நிறுத்துங்க, சரியா?
இல்லக்கா, நடிகர் கட்சிங்கிற போது.
அதுக்கப்புறம் அடுத்த பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றேன். சரி, நீங்க இன்னும் ஏர்போர்ட் போகலையா? கிளம்புங்களா? சரிப்பா, வரேன். மழை வர மாதிரி இருக்குது. வாங்க உள்ள.